Hello friends, welcome to Ravi channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, Thangamagal சீரியலோட இன்றைக்கி ப்ரொமோ தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கார புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி ப்ரொமோவில் என்ன காமிச்சிருக்காங்கன்னா, மீனாட்சி கிட்ட அவங்களோட சிஸ்டர் இவங்க என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, வசந்தி அஞ்சலி அவங்களோட மா மடியில் சாஞ்சி படுத்துட்டு இருந்த மாதிரி இருந்துச்சு, கொஞ்சம் உடம்பு முடியாத மாதிரி தான் இருந்தது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கு மீனாட்சி என்ன கேட்டுட்டு இருக்காங்கன்னா, என்னடி சொல்கிற, இது மாதிரி உடம்பு சரியில்லையா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு சாக்காய் கேட்டுட்டு இருக்காங்க. என்னாச்சுன்னு தெரியாமல். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வெளியே ஒரு லேடி ஓடி வர மாதிரி வந்து காமிச்சிருக்காங்க. கரெக்டாக பார்த்தீங்கன்னா இவங்க பேசிக்கிட்டு இருக்கிறப்போ ரங்கநாயகி ரங்கநாயகி அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டே வராங்க. வந்தோடனே வந்து இவங்க திரும்பி பார்க்குறாங்க. பார்த்துட்டு என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கேட்டதுக்கு, வசந்தி வசந்தி விஷயமா வந்து சுப்புவை அடித்து பாண்டி வந்து அங்கே பஞ்சாயத்து கூட்டிகிட்டு இருக்கான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இவங்ககிட்ட சொன்னோன்னே இவங்க செம்ம சாக்காயிட்டாங்க. ஏன் என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி தெரில அப்படின்ட்டு, என்ன கலவரத்தை போட்டு வச்சுருக்காங்களே அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு சாக்காய் பார்த்துட்டு இருக்காங்க. மீனாட்சி இவங்களாம் பார்த்தீங்கன்னா வாங்கம்மா போகலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ரங்கநாயகியை கூப்பிடுற மாதிரி சொல்லிட்டு இவங்களாம் கிளம்பி போகிற மாதிரி வந்து காமிச்சிருக்காங்க. ஆனால் இதில் என்ன ட்விஸ்ட்டுனா, ரங்கநாயகிக்கு என்னென்னு தெரிஞ்சிருக்கா இல்லை எதுக்கு இப்படி பதறாங்கன்னு தெரில. இவங்க மட்டும் ரொம்ப சைலண்ட்டாக எது என்ன நடக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டே வெளியே போகிற மாதிரி வந்து காமிச்சிருக்காங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்கும் அப்படின்ட்டு. இது போல் வீடியோனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். செம்ம ட்விஸ்ட்டாக போயிட்டு இருக்கேன், மறக்காமல் பாருங்கள். இந்த இதில் உங்களுக்கு அஞ்சலி கேரக்டர் பிடிச்சிருந்தா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Okay friends, thank you.